வேலை வழி பெரிய மாற்றத்தை எதிர்பார்ப்பீங்க, வரும். இப்போ இது வரைக்கும் வேலையே இல்லை அப்படின்னா கூட இந்த டைம் 2025ன்றது உங்களுக்கு பெரிய அளவில் வேலையை இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய வேலை வரும். இந்த ஆண்டு 2025ன்றது பெரிய அளவில் ஒரு ஃபினான்ஷியலாக ரெக்கவர் தரக்கூடிய ஆண்டாக தான் இருக்குது. வேலை மாற்றம் பெரிய அளவில் இருக்கும். நீங்கள் வந்து சுயதொழில் செஞ்சுக்கிட்டே ஒரு உத்தியோகத்துக்கு உண்டான தொழிலோ அல்லது உத்தியோகத்தில் இருந்துக்கிட்டே ஒரு சுயதொழில் செய்கிறதுக்கான வாய்ப்புகளோ நல்லா இருக்குது. இந்த புத்தாண்டு எந்த விதமான சுப சுப பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தரும், அது ஏற்கனவே ஆல்ரெடி 2-3 சீரீஸ் போட்டுட்டோம். ஆனால் பிரசன்னத்தின் அடிப்படையிலையும் அஷ்டவர்க்க பரலின் அடிப்படையிலையும், அஷ்டவர்க்க பரல் அப்படின்னம்னாக்கா உங்களுடைய விதியை சொல்லக்கூடியது. உங்களுடைய ஆரோஸ்கோப்பை பார்த்தோம்னாக்கா அதில் ஒவ்வொரு பாவமும் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கு, அந்த பரல்கள் வந்து எந்தெந்த கோள்கள் தந்திருக்கு அப்படின்றது ஒரு துல்லியமான கணித முறை தான் அது. அதன்படி தான் விதிப்படி தான் நம்முடைய லைஃப் நடக்கும். அதை வந்து எந்தெந்த ஷெட்யூல் பண்ணுறது தான் அந்த திசை புத்திகள் அப்படின்றது. அதாவது நீங்கள் கஷ்டப்படணும், நீங்கள் சந்தோஷப்படணும், நீங்கள் லாபப்படணும், நீங்கள் நட்டப்படணும் அப்படின்றது உங்களுடைய அமைப்பு விதி. ஆனால் எந்த காலத்தில் நஷ்டப்படணும், எந்த காலத்தில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது வழிமுறைப்படுத்துறது, அதை கைட் பண்ணுறது தான் திசாபுத்தி. அப்போ ஒரு விஷயம் நடக்கும்னா அது கண்டிப்பாக நடக்கும், ஒரு விஷயம் நடக்காதுன்னா அது கண்டிப்பாக நடக்காது, எவ்வளோ தான் முயற்சி எடுத்தால் கூட. ஏன்னா அப்படி எடுத்தால் பெரிய அளவில் முயற்சி எடுத்தோம் தோற்று போகிறவங்க நிறையா இருக்காங்க. எந்த விதமான முயற்சியும் எடுக்காமையே பெரிய அளவில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்களுடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட தன்மையில் ஏதோ ஒரு இயக்க சக்தி இருக்குது, ஏதோ ஒரு பிரபஞ்ச சக்தி இருக்குது அப்படின்றத நம்ம நம்புகிறோம். அது ஜோதிடத்தின் அடிப்படையாக, ஜோதிடத்தின் வாயிலாகவும் நம்ம உணர முடியுது. அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொருத்தருக்கும் ஷர்டன், ஒவ்வொரு பர்சனுக்கும் ஒவ்வொரு ஜாதகம் இருக்குது. அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அடிப்படையில் தான் உனக்கு பலன்கள் நடக்குது. அப்போ பலன்கள் நடக்குது அப்படின்னம்னாக்க சூட்சமமான முறைகள் தான் இந்த அஷ்டவர்க்க பரல் முறை. அப்போ ஒரு பாவத்தில் ஒரு எந்தெந்த ராசியில் எவ்வளோ பரல்கள் பெற்றிருக்கோ அந்தந்த பாவத்தின் அடிப்படையில், அந்த பரலின் எண்ணிக்கையின் அடிப்படையில், அப்போ அதிகபட்சம் ஒரு 27க்கு மேலே, ஒரு 25 இருந்தால் நார்மலு, 25க்கு மேலே அல்லது 27க்கு மேலே ஒரு பரல் ஒரு ராசி பெறுது அப்படின்னம்னாக்கா அந்த பாவம் உங்களுக்கு வலிமையாக செயல்படும்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல என்னன்னாக்கா எந்தெந்த பாவங்களில் கம்மியாக இருக்கணும் அப்படின்னம்னாக்கா 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல பரல்கள் கம்மியாக இருந்தால் நல்லது. ஆனால் அதே நேரத்தில் இப்போ ஆரோக்கியமற்ற தன்மையில் இருக்கிறதுன்றது வேறு, ஆரோக்கியமான தன்மையில் இருக்கிறதுன்றது வேறு. அப்போ ஆரோக்கியமற்ற தன்மையில் இருக்கணும் அப்படின்னம்னாக்கா 6ஆம் இடத்துல பரல்கள் குறைவாக இருக்கணும்னு அர்த்தம். ஆனால் 6ஆம் இடத்துல பரல்கள் குறைவாக இருக்குது அப்படின்னம்னா வேலை வாய்ப்புகளையும் அது இழக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் பெறும். அப்போ ஒரு விஷயத்தை வந்து பேலன்ஸாக தான் பார்க்கணும். அப்போ 6ஆம் இடம் எப்படி இருக்கோ அதுக்கு நேர் 12ஆம் இடம் அதோட வலிமையான தன்மையில் இருக்கணும். அப்போ ரெண்டுமே கெட்டு போனால் தான் ஒரு மனிதனுடைய தன்னுடைய வாழ்நாளில் கடினமான இறக்கமான தன்மையில் போய், இறக்கமானனாக்கா இறங்கு முகத்தில் வசிக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுவான். அல்லது அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் இருக்குது அப்படின்னம்னாக்க 8 அதிர்ஷ்டத்தையும் சொல்லும். அதே நேரத்தில் பிரச்சனைகள், வில்லங்கங்கள், வழக்கு, தொந்தரவுகள், அவமானங்கள் எல்லாத்தையும் தரும். அவமானப்படாமல் ஒரு பெரிய விஷயம் நடக்காது. அப்போ அவமானப்பட்டால் ஏதோ ஒரு அப்போ ஒரு அதாவது புயலுக்கு பின் வரும் அமைதி போல தான் ஒரு விஷயம். ஒரு அமைதிப்படணும் அப்படின்னம்னாக்க ஒரு பெரிய அளவில் ஒரு கலவரம் நடக்கும். அப்போ ஒரு கலவரம் நடக்குது அப்படின்னா ஒரு பெரிய அளவில் நமக்கு அவமானப்பட்டிருந்தா, ஒரு அசிங்கப்பட்டிருந்தா, நமக்கு ஒரு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருந்தா, நமக்கு பெரிய இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுத்தா, அதெல்லாம் கடந்து வர்றப்ப தான் நமக்கு பெரிய அளவில் ஒரு சாத்வீகமான அமைதியான ஒரு தன்மை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெறும். அதன் அடிப்படையில் தான் பார்க்குறது தான் அஷ்டவர்க்க பரல் அப்படின்றது. இதில் பிரசன்னத்தின் அடிப்படையில் பார்க்குறோம் அப்படின்னோம்னா, பிரசன்னம் அப்படின்னோம்னாக்க இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத பிரசன்னத்தின் பார்க்குறப்ப, பிரசன்னம் அப்படின்றது தனிப்பட்ட முறைக்கும் ஒரு மனிதனுக்கு பார்க்க முடியும். அது ஜாதகமே இல்லை, ராசி சக்கரமே இல்லை, எனக்கு டேட்டா பர்த்து தெரியாது, டைமாக பர்த்து தெரியாது, பிளேஸாக பர்த்து கூட தெரியாது, அல்லது இதெல்லாம் தெரிஞ்சாலும் அக்யூரேட்டாக தெரியாது அப்படின்னம்னா பிரசன்னத்தின் அடிப்படையில் தெரிஞ்சுக்கலாம். அது ஆனால் என்னென்னா, ஏதாவது ஒரு கேள்வி ஒரு நேரத்தில் கேட்கலாம். திரும்ப திரும்ப நமக்கு சாதகமாக, அதாவது பூ போட்டு பார்க்குற மாதிரி நமக்கு பாசிட்டிவாக வர வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது, அதாவது கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு கேள்வி இது நடக்குமா நடக்காதா, நடக்கும்னாக்க எப்போ நடக்கும், நடக்காதுனாக்க எவ்வளோ நாளைக்கு நடக்காது அப்படின்றது மட்டும் தான் அதில் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அது துல்லியமானதாக இருக்கும். அது வேறு. அது கேரளாவில் அதிகமாக பார்க்கப்படுறது பிரசன்ன மார்க்கம் தான். ஏன்னா இந்த இடத்துல அஷ்டவர்க்க பலன்றது துல்லியமாக நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு பாவம் நமக்கு பிறப்புலேயே நமக்கு எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை. பிரசனம் அப்படின்றது ஒரு விஷயம், ஒரு காரியம் நடக்கும் நடக்காது அப்படின்றத சொல்லக்கூடியது. இந்த 2025 உங்களுக்கு எந்தெந்த பாவங்க இயக்குது, எந்தெந்த பாவங்க இயங்காம தன்மையில் இருக்க போகுது அப்படின்றத பார்க்குறப்ப, அதிகமாக இயங்குறது இப்போ என்ன பாவம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்றதும், இப்போ இனி வரக்கூடிய காலத்தில் என்ன பாவம் இயங்க போகுது, பாவம் மீன்ஸ் எந்த பலாபலன்கள் கூடுதலாகவும் குறைவாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இத்தகைய வகையில் மீன ராசி நேயர்களுக்கு இந்த 2025 எப்படிப்பட்ட பாவங்களில் எப்படிப்பட்ட பரல்கள் விழுந்திருக்கு, அது எந்த மாதிரியான ரியாக்ஷன் பண்ணும் அப்படின்றப்ப, உங்கள் ராசியிலே 28 பரல்கள் தான் இருக்குது. அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு ஸ்டாமினா ஸ்டஃபனான ஒரு மைண்ட் செட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல 5ஆம் இடத்துல செவ்வாய் 2, 9 கூடைய செவ்வாய் வந்து 5ல் சனிசாரம் பெற்று சனி வந்து பூசம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் அப்படின்றப்ப உங்களுக்கு நேர் எதிர் பாவமான 7ஆம் இடத்துக்கு தான் அந்த சனியோட ஆக்டிவிட்டி இருக்கும். அதாவது செவ்வாயோட ஆக்டிவிட்டி. செவ்வாய் 5லேருந்து 7ஆம் இடத்தை இயக்குறாரு அப்படின்னம்னாக்கா புதிய சிந்தனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் புதிய நபர்கள் உங்களுடைய மனசுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சனி வேற பிடிக்குது, ஜென்ம சனியாக இருக்குது. இது வரைக்கும் விரய சனியாக லாஸ்ட் இயர் வரைக்கும் நிறையா செலவுகள்னாக்கா உங்களுக்கு பயணத்துக்கான செலவு, அல்லது வேலை மாற்றத்துக்கான செலவு, அல்லது வேலை வழி செலவு, அல்லது வெட்டியான செலவுகள், அதாவது ஊதாரி செலவுகள் இது நடந்துச்சு லாஸ்ட் இயர். ஏன்னா செவ்வாய் வந்து சாரத்தில் சனி பயணப்படுறப்ப விரய சனியாக இருக்கிறப்ப, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சுய நட்சத்திரம் சதயத்துக்குள்ளே சனி ட்ராவல் பண்ணுறப்ப அந்த விரய சனியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கான செலவுகள் அதிகமாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ உங்களை ஹைலைட் பண்ணுறதுக்காகவே உங்களுடைய கேரியரையோ அல்லது எஜுகேஷனையோ உங்களுடைய ஸ்கில் பேஸில் இருக்கக்கூடிய விஷயத்த, அல்லது உங்களுக்குன்னு சில ஐடென்டி இருக்கும் பார்த்தீங்களா, அதை பெரிய அளவில் இதெல்லாமே செஞ்சால் தான் நமக்கான மரியாதை கிடைக்கும், இதெல்லாமே நம்ம செலவு பண்ணால் தான் நமக்கான அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் என்னென்னா, ஊரார் மெச்ச வாழ்கிறது தான் நம்ம பெரிய வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறது. அந்த மாதிரி தன்மையில் இருக்கக்கூடியது. உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைலை நீங்களாக வரையறுத்துக்கிட்டு அதில் வாழ்ந்தால் தான் நம்ம பெரிய அளவில் ஹைலைட் ஆக முடியும், அல்லது பெரிய அளவுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் உள்ளுக்குள்ளவே நீங்கள் வந்து இதெல்லாமே தண்ட செலவு, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் இருக்கும். அது வேறு. அந்த மாதிரி விரைய செலவுகள், அதாவது ஒன்றுக்கும் வராத, அதாவது ஒரு வீடாக இருந்தால் கூட அதுக்கு வந்து கட்டுமான செலவை விட அதுக்கு உண்டான டெக்கரேஷன் செலவு, அதாவது ஒரு வீணான விரைய செலவுகள் அதிகமாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழில் வழி பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா அதுவும் நடந்திருக்கு. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு அதிபதி ராசியாதிபதி குருவோட சாரத்தில் தான் அவர் பயணப்பட்டிருக்காரு. இப்போ அட் ப்ரெசென்ட்டு மார்ச் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்மத்தில் வர்றாரு. ஜென்ம சனி வந்ததும் படாத பாடு கஷ்டப்படுவீங்களா அப்படின்னம்னாக்கா இதில் ஒன்றுமே இல்லை. ஏன்னா 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். இந்த ராகுவும் 12ஆம் இடத்துக்கு சேஞ்ச் ஓவர் பண்ணிட்டார் மே மாதத்துக்கு பிறகு. அப்போ 12ஆம் இடத்தை மட்டும்தான் ராகு இயக்க முடியும். எப்பயுமே 12ல் ராகு இருந்தால் லௌகிக வாழ்க்கையில் அதிகமாக ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல செவ்வாயின்றது 5ல் இருந்தாலும் 7ஆம் இடத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய பூசம் 2 அப்படின்றது ஸ்டாரில் தான் 5ல் இருக்கார். அந்த சனியும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். அப்படின்றப்ப திருமணம் ஆகாதவங்களுக்கு தான் முக்கியமாக இந்த ஆண்டுன்றது 2025ன்றது எப்பயுமே ஒரு திருமண வாழ்க்கைன்றது எப்போ அமையும் அப்படின்னம்னாக்கா 7.5 சனியில் தான் அமையும். அதிகபட்சம் அந்த ஒரு 20 to 30க்குள்ளே இருக்கவங்களுக்கு 7.5 சனி நடப்பு இருந்துச்சுனாக்கா அல்லது 7.5 சனி வந்துச்சுனாக்கா அப்போ திருமணம் ஆகும். இந்த இடத்துல ஜென்ம சனியில் தான் உங்களுக்கு திருமண வாழ்க்கைன்றது இனிஷியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த பிரசன்னம் அப்படின்றதுல அதே நேரத்தில் அஷ்டவர்க்க பரல் அப்படின்றப்ப 33 பரல்கள் எதிர்பார்த்து பெறுது, அதாவது 7ஆம் இடம் பெறுது. அப்போ உங்களை விட தரத்திலும் குணத்திலும் ஃபினான்சியலாகவும் நல்ல ஒரு வெல் செட்டில் உள்ளக்கூடிய தன்மை உள்ள நபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல 7ஆம் இடத்துல கேது இருந்து இது வரைக்கும் தடைப்பட்ட தன்மையில் இருந்தது. உங்களோட மனசுக்கு இந்த கேது அஸ்தம் நட்சத்திரத்தில் பயணப்படுறப்ப கன்ஃபியூஸ் அதிகமாக இருக்கும். எதையுமே உங்களால் சரியாக தீர்மானமாக இதுதான் முடிவு, இதுதான் சரி, இதுதான் தவறு அப்படின்னு முடிவே பண்ண முடியாது. இது சரின்னு முடிவு பண்ணுவேன், ஆனால் அது வந்து ஃபால்ட்டாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அல்லது ஃபால்ட்டு இது இதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு ஸ்கிப் பண்ணியிருப்பீங்க, அது சக்ஸஸ் ஆகிருக்கும். இது ஷேர் மார்க்கெட்டில் அதை நீங்கள் நிறையா அதை பார்த்துக்க முடியும். ஏன்னா இந்த இடத்துல 7ஆம் இடத்துல இருக்கிற கேது அவர் எந்தெந்த பாவங்களை இயக்கியிருக்காரு அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு 2 9 கூடிய பாவம் செவ்வாயோட பாவம், அதுக்கப்புறம் சந்திரனுடைய பாவம், அதுக்கப்புறம் இப்போ 6 கூடிய பாவம். இப்போ 6 கூடிய பாவத்தை இயக்குறாரு. 6 கூடையனாக்க சூரியன் சாரத்தில் சூரியனில் பயணப்படுறாரு உத்தரத்தில், அது வந்து உங்களுக்கு நல்லது. ஏன்னா சூரியன் அட் ப்ரெசென்ட்டு உங்களுக்கு 10ஆம் இடத்துல தான் இருக்காரு. இப்போ வேலை வழி பெரிய அளவில் எப்பவுமே 6 10 கனெக்ட் ஆனாலே வேலை வழி பெரிய மாற்றத்தை எதிர்பார்ப்பீங்க, வரும். இப்போ இது வரைக்கும் வேலையே இல்லை அப்படின்னா கூட இந்த டைம் 2025ன்றது உங்களுக்கு பெரிய அளவில் வேலையை இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய வேலை வரும், அல்லது வேலை மாற்றத்தில் பெரிய அளவில் நீங்கள் பங்கு பெறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ வேலை மாற்றத்தில் பங்கு பெறுறது அப்படின்னம்னா உங்களுக்கு ஆக்சுவலாகவே இந்த 2025ன்றது ஒரு வேலை சஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது சனி கொடுத்துச்சா அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இது வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்த குரு 10 கூட 3ல் இருந்தாலே கான்டாக்ட் கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரேக்கப் நிறைய நடந்திருக்கும். ஏன்னா ஒரு 3 8 கூடிய சுக்கிரன்றது நல்ல தன்மையில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். பட் அவர் கெட்டு போயிருந்தார் அப்படின்னம்னாக்க பெருசாக இருக்காது. இப்போ 12ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதா அப்படின்னா 3 8 கூடிய 12க்கு இருக்கிறது நல்லது. ஏன்னா 8ஆம் அதிபதி 12ல் போகிறதுன்றது வழக்கு வழி பெரிய அளவில் ரிலீஃப் கிடைக்கும். இன்னொன்று பெருசாக உங்களுடைய ரிலேட்டிவ்குள்ளே இருந்த ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது விலகி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ சுமூத்தான உறவுகள் மலர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல ராசியாதிபதி 4ல் போய் குரு 4ஆம் இடத்துக்கு இந்த ஆண்டு பயிற்சி இருக்குது மே மாதத்தில் அப்படின்னம்னாக்கா கிட்டத்தட்ட இந்த உறவுகளுக்குள்ள ஒரு சந்தோஷமாக அந்யோன்யமான தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பும், அதே நேரத்தில் அந்த குருன்றது இந்த 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்வையிடுறதுனால பெரிய அளவில் ஜாப் வைஸு ஒரு தொழில் செய்தொழில் வழி பெரிய அளவில் மாற்றம் இருக்கும். இந்த இடத்துல 7ஆம் அதிபதி சுய தொழில் செய்கிறவங்க வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல தான் அந்த புதன் இருக்கார். அதுவும் சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். விரயம் அவர் வந்து இண்டிகேட் பண்ணக்கூடிய நட்சத்திரம் அப்படின்றது கேட்டை 3 அப்படின்றப்போ அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களோட 12ஆம் பாவம். அப்போ உங்களுடைய இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க தொழில் அப்படின்னாக்கா அந்த தொழிலை விட்டுட்டு அல்லது அந்த தொழிலுக்கு உண்டான அடுத்த நிலை தொழில் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல 9 7 9 கனெக்ட் ஆகுது அப்படின்னம்னாக்கா 12ஆம் பாவத்தோட தொடர்பு கொள்ளுதுன்னா நீங்கள் உங்களுடைய சொந்த தொழிலில் ஏதாவது ஒரு விரைய செலவு மாதிரி பண்ணுங்கள். அந்த சொந்த தொழிலில் விரைய செலவுனாக்கா எக்ஸ்ட்ரா பில்டிங், இப்போ உங்களுடைய பிஸ்னஸ் நடந்துகிட்டு இருக்குது, அல்லது உங்களுடைய ஃபேக்ட்ரி இருக்குது, அல்லது உங்களுடைய ஏதோ ஒரு வணிக ஸ்தலத்தில் டெவலப்மெண்ட் ஒர்க்குக்கு நிறைய விரயம் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய விரயம் பண்ணால் தான் இதில் பெரிய அளவில் இந்த ஆண்டு 2025ன்றது பெரிய அளவில். ஏன்னா 12ல் சுக்கிரன், அது ஒரு ப்ளஸ்ஸு உங்களுக்கு. இன்னொன்று 3ஆம் இடத்துல இருக்க குரு 4ஆம் இடத்துக்கு பயணப்பட்டுருவார் இந்த 5ஆம் மாதம் வேறு. அப்போ மே மாதத்துக்கு அப்புறம் பெரிய பெரிய மாற்றங்கள் இருக்குது. பட் இருந்தாலே இந்த ஆண்டு பிறப்பு அப்படின்றப்ப உங்களுக்கு 5ஆம் பாவம் 7ஆம் பாவம் தான் பெரிய அளவில் ப்ளே பண்ண போகுது இந்த 2025 அப்படின்னா 5ஆம் இடத்துக்கு அதிபதி சந்திரன், சந்திரன் இருக்கிறது 10ல். அதே மாதிரி 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து பூசம் 2ஆம் பாதம்ன்றப்ப அது 7ஆம் இடத்தை இண்டிகேட் பண்ணுறது. அப்போ வேலை வழி பெரிய அளவில் மாற்றம் இந்த ஆண்டு 2025ன்றது இருக்குது. நீங்கள் நினச்ச வேலையை இனிஷியேட் பண்ணுங்கள். அது நீங்கள் ஏதோ ஒரு ஜாபில் இருக்கேன், நான் இது வரைக்கும் சர்வீஸ் பேஸில் தான் நான் ஒர்க் பண்ணுறேன். ஏன்னா உங்களுக்கு ஜாப்ன்றது சூரியன் இருக்கிறதும் 10ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்போ சுயதொழில் இருந்தால் கூட, அதாவது உத்தியோகத்துக்கு உண்டான தொழில் இருந்தால் கூட சுயதொழில் ஏதாவது இனிஷியேட் பண்ணுங்கள். 2025ன்றது பெரிய அளவில் ஹைலைட் பண்ணும். சும்மா ஜென்ம சனி வந்துருச்சு, சனி ஏழரை சனி பிடிச்சிருச்சு, இன்னுமே அவ்வளோதான், ஜீரோ, எல்லாமே காலி, துண்டை தூக்கி தலையில் போட்டுக்கணும், இல்லை இல்லை துண்டெல்லாம் இல்லை, வேட்டியே தலையில் தூக்கி போட்டுக்கிட்டு தான் போகணும் இருக்கணும், அந்த மாதிரி நல்லா இருக்கலாம் திவால் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு கிரக அமைப்புகளும் எந்த பாவங்கள் இயங்கும் இந்த ஆண்டு 2025 அப்படின்னு பார்க்குறப்ப ஜென்மத்தில் சனி வந்தால் லேசினஸ் இருக்கும், ஒரு சோர்வு தட்டம், பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான். ஆனால் 5ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் மூர்க்கத்தனமாக யோசிக்க வைக்கும். இதுதான் பியூட்டியே. இப்போ நீங்கள் ஜென்மத்துக்கு சனி வரப்ப 5ல் செவ்வாய் இல்லாமல் இது வரைக்கும் இருந்திருக்கலாம், ஆல்ரெடி 7.5 சனியில் ஜென்மத்தில் இருக்கிறப்ப. ஆனால் இந்த வாட்டி 5ஆம் இடத்துல இருக்குது அப்படின்றப்ப அவரும் சனிசாரம் பெற்ற தன்மையில் இருக்கிறப்ப உங்கள் கணவன் மனைக்குள்ளே வேணால் சின்ன சின்ன டிஸ்பியூட் வரலாம். ஏன்னா சனின்றது உங்களுக்கு 7ஆம் இடத்துல தான் செவ்வாய் இயக்குறாரு, செவ்வாய் சனி காம்பினேஷன் நல்லதில்லை அப்படின்றப்ப இந்த இடத்துல கணவன் மனைக்குள்ளே கருத்து வேறுபாடு வராது. ஆனால் காதலர்களாக இருந்தீங்கன்னாக்க உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வந்து திருமணம் வரைக்கும் கொண்டு போகுமானாக்கா கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகளை குறைக்கும். ஏன்னா இந்த இடத்துல 5 கூடை வந்து 10ல் இருந்தாலும் 6 கூடைய சாரம் பெற்று தான் இருக்கார். அப்போ உங்களுக்கு கனவுகள் சிதையும். கனவுகள் சிதையினாக்கா இது வரைக்கும் லவ் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த காதலை ட்ராப் பண்ணிட்டு இன்னொரு காதல் மலர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 5ஆம்னா ஆக்டிவாக தான் இருக்கும். உங்கள் காதலில் எந்த விதமான குறையும் இருக்காது. நீங்கள் வச்ச காதல் உண்மை, பட் அவங்க உங்கள் மேலே வச்சிருக்க காதல் பொய். அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும் ஒழிய அதை விட்டுட்டு நான் எனக்கு என்னவோ உடனே நடந்துருச்சு. எப்பயுமே ஒரு லாஸுன்றது நீங்கள் மற்றவங்களுக்கு அது ஏற்பட்ட லாஸை உங்களை ஒருத்தங்க இழக்கிறாங்க அப்படின்னம்னாக்கா இன்னொருத்தங்க உங்களால் கிடைக்க வேண்டிய பெனிஃபிட்டை லாஸ் பண்ணிட்டாங்க, லூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நீங்கள் கன்சிடர் பண்ணணும், நினச்சிக்கணும் ஒழிய அதை விட்டுட்டு எனக்கு இப்படி நடந்துருச்சு, நான் அவங்க என்னை விட்டு விலகி போயிட்டாங்க, அவங்க என்னை எனக்கு தர வேண்டிய பிஸ்னஸ் தராமல் போயிட்டாங்க, எனக்கு வர வேண்டிய உறவுகள் வராமல் போயிடுச்சு, இப்படிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா இந்த இடத்துல 5ல் செவ்வாய், 5ல் செவ்வாய் நீசம் பெற்ற செவ்வாய் இருந்தால் கூட 2 9 கூடையவர் 5ல் இருக்கிறது, 9 கூடைய 5ல் இருக்காரு. அந்த 9ஆம் இடத்துக்கு அது 8ஆம் இடம். அப்போ இடமாற்றன்றது கண்டிப்பாக உண்டு. ஒரு வீடை மாற்றுறதுக்கான வாய்ப்போ அல்லது ஒரு புனித யாத்திரை செய்கிறதுக்கான வாய்ப்போ, அந்த இடத்துல யாத்திரை போனால் கூட அந்த இடத்துல ஒரு சிக்கல். அதை இப்போ நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ஒரு இடத்துல போகிறீங்க, அந்த இடத்துல என்னன்னாக்கா ஏற்கனவே ஒரு பிரச்சனைக்குரிய இடமா இருந்து அந்த இடத்துல போய் நீங்கள் அமர்றதுக்கான வாய்ப்புகள் தான் பெறுவீங்க. அப்போ அந்த இடத்துல பிரச்சனை ஆல்ரெடி இருந்திருக்கும், அந்த நபர் நகர்ந்திருப்பார், அந்த இடத்துக்கு உங்களை போஸ்டிங் பண்ணுறக்கோ அல்ல உங்களுடைய ஜாபு இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த இடத்துல செவ்வாய் 7ஆம் இடத்தை தான் ஏற்கிறாருனாக்கா அது 7ஆம் இடத்துல 33 பரல்கள் இருக்குது. அப்போ உங்களை விட உங்களுடைய லைஃப் பார்ட்னர் யாரோ அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதாயம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியில் கூட பார்த்தீங்கன்னா 28 பரல் தான் இருக்குது. அப்போ உங்களோட ஹைலைட்டுன்றது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் தான். நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா உங்களுடைய மனைவி, நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய கணவர், இந்த இவங்களுடைய வாய்ஸ் தான் எடுபடும் ஒழிய. ஏன்னா அந்த 7ஆம் இடத்துக்கு அதிபதி 9ல் தான் இருக்கார். அப்போ உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் தான் அவர் இருக்கார், அவரும் விரயஸ்தானத்தில் இருக்காருன்ற தற்காலிகமாக பிரிவு, தற்காலிகமான ஒரு விலகல் இதெல்லாமே உங்களுக்கு ஏற்படும் இந்த ஆண்டு 2025. அது பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. அது ஏஜ் வைஸ் இந்த கிட்டத்தட்ட ஒரு 25 to 50க்குள்ளே இருந்தீங்கன்னாக்கா அது ஜாப் வைஸாக எடுத்துக்கலாம், பிஸ்னஸ் வைஸாக இருக்கலாம். ஒரு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக கொஞ்சம் லைஃப்பில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரு, அதாவது சதா ஒரே வீட்டில் நிறைய நேரம் இருக்கிறதுக்கோ அல்லது ஒரே ஒருத்தர் ஒருத்தர் நிறைய ஷேர் பண்ணி விஷயங்களை ஷேர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறையும், அவ்வளோதான். மற்றபடி உங்கள் மனசில் அவர் இல்லாமலோ அவங்க மனசில் நீங்கள் இல்லாமலாம் இல்லை. ஏன்னா இந்த இடத்துல 5ஆம் இடத்துல செவ்வாய் 2 9 கூடிய 5ல் இருக்கார், சனிசாரம் பெற்ற தன்மையில் இருக்காருனாக்க சனி 7ஆம் இடத்துக்கு லைஃப் ஆனது எங்கே இருந்தாலும் உங்களுடைய நினப்பு இருக்கும், அந்த மாதிரி தன்மை. ஆனால் கமிட்மெண்ட்டு ஜாபை ஏற்றுக்கிட்டோம் அல்லது ஒரு பிஸ்னஸை நடத்துகிறோம், அப்போ அதோட இன்வால்மெண்ட் இருக்குமோ இல்லையா, அதோட அப்போ பணம் பண்ணக்கூடிய தீவிரத்தன்மை உங்களுக்கு இந்த ஆண்டு 2025ன்றது இருக்கும். ஏன்னா 10ல் சூரியன் சந்திரன் இருக்கிறதுன்றது மிகப்பெரிய யோகம். 10ல் சூரியன் அது ரெண்டு பேருமே சுக்கிரசாரம் பெற்று சுக்கிரன் 12ல் இருக்கார். அப்போ செய்தொழிலேருந்து அதான் சொன்னேன், செய்தொழிலேருந்து ஒரு விலகல்ன்றதை காட்டிலும் விலகிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படும். அந்த டைமை நீங்கள் ஒரு பெரிய அளவில் ஒரு இன்னொரு தொழிலை இனிஷியேட் பண்ணுறேன் அல்லது டெவலப்மெண்ட்டுக்காக ஒரு விரயம் பண்ணுறேன் அப்படின்றது மாதிரி பண்ணுங்க. அது உங்களுக்கு சக்ஸஸான தன்மை தரும். அதாவது ஒரு 10 ரூபா இருக்கிற இடத்துல அந்த 10 ரூபாவும் கையில் விடுறதுக்கு பதிலாக இன்னொரு 5 ரூபா கடை வாங்கியாவது இனிஷியேட் பண்ணிங்கனாக்கா அது வந்து 15க்கு பதிலாக 14ஆக இருக்கும். அப்போ 15க்கு பதிலாக 14ஆக இருக்குது அப்படின்னோம்னாக்கா உங்களோட ஓவரால் வந்து க்ரோத்து, பட்டு நஷ்டன்றது ஒரு 2 ரூபா நஷ்டம், இந்த மாதிரி தான் தன்மையில் இருக்கும். ஆனால் இந்த ஒரு பீக்கான டைம் மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் பூம் ஆகிடும். அப்போ இப்போ வரைக்கும் பள்ளம் பறிக்கிறதுன்றது அசிவாரம் போட தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து தான் காலமே ரைஸ் ஆகும். அது போல தான் என்னென்னா இந்த இடத்துல ஐயோ பள்ளம் பறிச்சிட்டோமே, அல்லது லாஸில் போயிட்டுருக்கே, அல்லது ரொம்ப டெப்த்தில் போயிட்டுருக்கே, மைனஸில் இருக்கே அப்படின்றது ஃபீல் பண்ண தேவையில்லை. ஏன்னா அந்த இடத்துல தான் உங்களுக்கு பெரிய ஒரு குழி தோன்றது ஒரு மரம்ன்றதுக்கு தான். மரம்ன்றது குழி தோண்டிகிட்டே போக மாட்டாங்க. ஒரு 2 அடி 3 அடி தோண்டினா போதும். அப்புறம் அது கூட தேவையில்லை, ஒரு 1/2 அடி 1 அடி தான் சிலருக்கு தேவைப்படும் சில மரங்களுக்கு. அப்போ அது நட்டு வச்சிட்டோம்னா அது எவ்வளோ கீழே உங்களுக்கு வேறு தான் போகும் ஒழிய நீங்கள் தோண்டின பள்ளம் போகாது. அது போல தான் என்னென்னா உங்களுக்கு சிரமம் அப்படின்றது வர்றது கூட பெரிய அளவில் வருமானத்துக்கோ பெரிய அளவில் வளர்ச்சிக்கான ஒரு விஷயமாக தான் இருக்குமோ ஒழிய நீங்கள் பெருசாக இதை ஒரி பண்ண தேவையில்லை. ஜென்ம சனின்றது உங்களுக்கு அசால்ட்டாக தட்டி விட்டு போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு லேசினஸ் இருக்கும். அதை மட்டும் ஸ்பீடப் பண்ணிக்கோங்க. அப்பப்போ தியானம், பிராணாயாமம், யோகா இதெல்லாமே ப்ராக்டிஸாக உங்களுடைய லைஃப் ஸ்டைலாக மாற்றிக்கிட்டிங்கனாக்கா நிச்சயமாக இந்த 2025ன்றது பெரிய அளவில் மாற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்புகளை பெற்றிருக்கீங்க நீங்கள். அதனால் கலங்க தேவையில்லை. இந்த இடத்துல 5ல் இருக்கிற பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணக்கூடிய செவ்வாய், இன்னொன்று 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது நகர்ந்துட்டு 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார் 5ஆம் மாதத்துக்கு பிறகு. அது ஒரு இப்போ அட் ப்ரெசண்ட்டு 6ஆம் இடத்துக்கு அதிபதி தான் இந்த டைம்ன்றது அவர் வந்து ப்ளே பண்ணுறாரு. அதாவது உத்தரத்தில் தான் இருக்கார். அப்போ 6 தான் ஒர்க் பண்ணும். 6 10ஆம் இடத்துல தான் இருக்கார் சூரியன். அப்போ ஜாப் வைஸு பெரிய அளவில் சேஞ்ச் ஓவர் இருக்கும். அப்போ வரக்கூடிய மாற்றத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிங்க. அது பெரிய அளவில் உங்களுக்கு நல்லாயிருக்கும். திருமணம் அப்படின்றது என்னன்னாக்கா 7ஆம் இடத்துக்கு அதிபதி 9ல் இருக்கார் அப்படின்னோம்னாக்கா மறுமண திருமணங்கள் தொடர்புடைய விஷயங்கள் வந்து அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும், முதல் திருமணமாக இருக்கிறதா அது வந்து சின்னதாக ஒரு பிரேக்கப்போ அல்லது அவங்களோட கருத்து வேறுபாடு வந்து பிரிஞ்சு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் கணவன் மனைவி கொஞ்சம் தொழில் மேலே, பிஸ்னஸ் மேலே, தன்னுடைய கேரியர் மேலே ஒரு கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கிறதுனால தன்னுடைய லைஃப் பார்ட்னர் மேலே சின்னதாக அக்கறை கொள்ள முடியாது பெருசாக முழு நேரமாக. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு பேசுறதுக்கான அதை வச்சு நம்ம ப்ளேம் பண்ணிடக்கூடாது. ஓ, முன்ன இருந்த காட்டின அக்கறை இப்போ இல்லை, அதனால் கொஞ்சம் மனசில் நம்ம இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய கமிட்மெண்ட் அப்படி இருக்கும். அப்போ ஜென்ஸ் அண்ட் லேடிஸ் யாராக இருந்தாலும் அந்த மாதிரி அவங்களுடைய ரோலை கொஞ்சம் ப்ளே பண்ண விட்டுருங்க. அதாவது அவங்க போக்கில் கொஞ்ச நாள் விட்டுருங்க. கொஞ்ச நாள்னா என்ன, ஒரு ஜஸ்ட் ஒரு 6 மாதம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவங்கள புரிஞ்சிடும், அவங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். எப்பவுமே அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் எக்ஸ்பெக்ட் வந்து இன்னொருத்தர் வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ணலைன்னா அது ஒரு அந்த இடத்துல ஒரு டேமேஜ் ஆகிடுது ரிலேஷன்ஷிப்பில். இந்த இடத்துல நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அது அவங்க ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய பணமாக இருக்கலாம், நேரமாக இருக்கலாம். அது பண்ண முடியுதா அப்படின்றது நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா போதும், உங்களுடைய லைஃபு சேஃப் ஆகிடும். இது இல்லாதனால எடுத்தங்கவுத்தோன்னு சில முடிவுகள் எடுத்துக்கிட்டு அதை நம்ம கடந்து போகிறதுன்றது தப்பு. அது மாதிரி வாழ்கிறதுன்றது ஒரு அர்த்தமற்ற வாழ்க்கையை ஒரு ஃப்யூச்சரில் ஒரு 10 to 15 years ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மிஸ் ஆனதை வச்சு நீங்கள் தான் வருத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு இந்த ஆண்டு 2025ன்றது பெரிய அளவில் ஒரு ஃபினான்ஷியலாக ரெக்கவர் தரக்கூடிய ஆண்டாக தான் இருக்குது. வேலை மாற்றம் பெரிய அளவில் இருக்கும். நீங்கள் வந்து சுயதொழில் செஞ்சுக்கிட்டே ஒரு உத்தியோகத்துக்கு உண்டான தொழிலோ அல்லது உத்தியோகத்தில் இருந்துக்கிட்டே ஒரு சுயதொழில் செய்கிறதுக்கான வாய்ப்புகளோ நல்லா இருக்குது. ஏன்னாக்க 10ஆம் இடத்துல சூரியன் சந்திரன் இருக்கிறது, அவங்க ரெண்டு பேருமே 5 எதையுமே பிடிச்சி வேலை செய்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்துடும். பட் உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு இது என்னென்னா காலந்தாழ்த்துற தன்மை கிரியேட் ஆகிடும். அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா ஜென்மத்தில் சனி வந்தாலே லேசினஸ் கிரியேட் ஆகிடும். அதுவும் இன்றைக்கி செய்கிறத நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு ஒரு தள்ளி போகிற தன்மை வந்துடும். அது வந்து இன்னொன்று, அது சனியோட நட்சத்திரம் அங்கேயே இருக்குது வேறு உங்களுடைய ராசியிலேயே உத்திராடத்தை நட்சத்திரம். உத்திராடத்தில் பயணிக்கிறப்ப தான் அது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரேவதியில் பாய்க்கிறப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவருடைய நட்பு பெற்ற நட்சத்திரம் தான். அந்த அதிபதியும் இப்போ உங்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்படின்றப்ப பெரிய அளவில் அனுகூலமான பலன். எப்பவுமே இந்த எந்த பாவம் அந்த பாவத்துக்கு அவர் எந்த இடத்துல இருக்காருன்னு மட்டும் பார்க்கணும். இப்போ 4ஆம் இடத்துக்கு அதிபதி 4ஆம் இடத்துக்கு 6ல் இருக்கார். அப்போ ஜாப் வைஸ் பெரிய அளவில் சேஞ்ச் ஓவர் இருக்கும். இடப்பெயர்ச்சின்றது நிச்சயமாக இருக்கும். அல்லது இருக்கிற ப்ராப்பர்ட்டி வைஸ் டிஸ்பியூட்டு இருக்கும். அதுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது ஒன்று, உங்களை விட்டு விற்கணுன்ற இந்த ப்ராப்பர்ட்டி விற்றுரும், வாங்கணுன்ற இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கிடும். அப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றுட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான அமைப்பு இந்த ஆண்டு 2025ன்றது இருக்குது. அதனால் கவலைப்பட தேவையில்லை. இப்போ சனி செவ்வாய் காம்பினேஷனு ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டிஸ்பியூட்டுக்கு சரியாகிறதுக்கும் அல்லது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளுமே எப்பயுமே கொடுக்கும். அது உங்களுடைய திசாபத்திலையும் அந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் வந்துச்சுன்னா, அதாவது தசாபத்தி அந்த சூச்சம் சூச்சா சூச்சம் பிராணம் வரைக்கும் உள்ளக்கூடிய ஒரு செக்மெண்ட்டில் சனி செவ்வாய் எப்பப்பெல்லாம் தொடர்பு கொள்ளுதோ அப்போ நிலம் தொடர்புடைய வீடு தொடர்புடைய ஏதாவது ஒரு செய்திகளாக அது வந்து போயிட்டுருக்கும். அப்போ கேட்ச் பண்ணிங்கனாக்கா நீங்கள் அதில் பெருசாக சக்ஸஸ் பண்ண முடியும். அது பெருசாக, ஏன்னா யோகங்கள்ன்றது சில சமயம் வரும், அது யூட்டிலைஸ் பண்ணுற விதத்தை பொறுத்து இருக்குது. 10 மணிக்கு வர வேண்டிய பஸ்ஸுன்றது 9:55க்கு வந்துருச்சுனாக்கா நீங்கள் 9, அது வந்து வண்டியோட தப்பு. ஆனால் 10:10க்கு தான் வரும் அல்லது 10 மணிக்கு தான் வரும் அப்படின்னம்னா நீங்கள் இப்போ 9:55க்கு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த 10 மணி வண்டியை நீங்கள் அழகாக பிடிச்சிட முடியும், கேட்ச் பண்ண முடியும். இந்த மாதிரி விதி அப்படின்றது அது வரப்போ கரெக்டாக நம்ம வந்ததை நம்ம கேட்ச் பண்ணுற மாதிரி இருந்தோம்னாக்கா நிச்சயமாக அந்த யோகத்தை அனுபவிக்க முடியும். அல்லது வரப்போ சில இதெல்லாம் அந்த காது வாக்கில் வர செய்தி அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க பாருங்க, 20 வருஷம் கழிச்சு. அப்போவெல்லாம் வெறும் அந்த பத்திரத்தை எடுத்து வச்சுக்கிட்டு என்கிட்ட ஒரு 2 லட்சம் கேட்டான், 1 லட்சம் கேட்டான். அப்போ வந்து என்கிட்ட இருந்துச்சு, ஆனால் ஜுவல் வாங்கி போட்டேன். அப்போ வந்து அவனுக்கு கடனாக கொடுத்தேன், இவனுக்கு இந்த மாதிரி சொன்னது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த இடம் 2 லட்சம் இடம் வந்து இன்றைக்கி 2 கோடி ரூபா போகும் போல இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது.
10 மடங்குன்னா கூட 20 லட்ச ரூபா போகும் போல இருக்குது, அந்த அளவுக்கு ஏறி போச்சு. இப்படி ஃபீல் பண்ணுறது. அப்போ யோகங்கள் வரப்பவே நம்ம அதை கன்சிடர் பண்ணுறதும் இல்லை, அதை கேர் பண்ணுறதும் இல்லை, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறன்ற பேரில் ரொம்ப அதை வீண் பண்ணிடுறது, அதை லூஸ் பண்ணிடுறது. ஆனால் அக்யூமுலேட் பண்ணுறதுன்ற ஒரு தப்பும் அது ஒரு விஷயம், ஒரு சக்ஸஸும் கிடையாது. உங்களுக்கு தேவையான இடம் இருக்குது, தேவையான சொத்து இருக்குனால போதும். அதுக்கு மேலே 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 சம்பாரித்து உங்களுடைய வாரிசுகளை நீங்கள் சோம்பேறியாவோ அல்லது அங்கஹீனமாக ஆக்குற மாதிரி தான் முத்தி சரிஞ்சு போய்டும். எப்பயுமே வறுமைக்கு வேலை செய்கிறவனுக்கும் வசதிக்கு வேலை செய்கிறவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. வறுமைக்கு வேலை செய்கிறவன் ரொம்ப கான்சியஸாக, ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப செலவுகளை கட்டுப்படுத்தி வச்சுருப்பாங்க. ஆனால் வசதிக்காக வேலை செய்கிறவன் என்னன்னாக்கா ஒரு பரவாயில்ல, லாஸையும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ப்ராஃபிட் வரலனாக்கா பெருசாக அவங்க சஃபர் ஆகிறமும் யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா பேசிக்காக அவங்களுக்கு 3 வேளை சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்குது, இருக்க இடம் இருக்குது, உடுத்த உடை இருக்கிறப்ப அவங்களுக்கு வசதிக்கான தானே வேலை செய்கிறாங்க. அப்படின்றப்ப இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னான்னு ஒரு லைஃப் வந்து ஒரு அவங்களுக்கு மைனஸ் வரப்போ தான் ஒரு வியாதியோ அல்லது ஒரு பெருசாக லாஸோ ஒரு சொத்து அபகரிப்போ அல்லது ஏதாவது ஒன்று நடக்கிறப்ப தான் அவங்களுக்கு பெரிய அளவில் தான் ரொம்ப லாஸ் பண்ணிட்டோம், ரொம்ப டயத்தை நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்றத அதாவது புரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் உலகன்றது உருண்டை, அதே மாதிரி காலம்ன்றது ஒரு சர்க்கிள், அதாவது மேலே இருக்கும் கீழே வர்றதும் கீழே இருக்கும் மேலே வர்றதும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி வசதியாக இருக்கவங்க நாளைக்கு ஏழையாகிடுவாங்க. நாளைக்குனாக்கா I means நாளைக்கே இல்லை, ஒரு 3ஆம் தலைமுறை, அதாவது தாத்தா பணக்காரனாக இருந்தால் பேரன் ஏழையாக தான் போவான், தாத்தா ஏழையாக இருந்தாருன்னா பேரன் பணக்காரனாக தான் போவான். இதுதான் வாழ்க்கையோட தன்மை, பொருளாதாரத்தோட விதி. அப்போ மேலே இருக்கும் கீழே வர்றதும் கீழே இருக்கும் மேலே வர்றதும் இது வந்து இயல்பான தன்மை. அதனால் நம்ம வந்து ஒருத்தன் வந்து இவ்வளோ வாங்கிட்டான் அல்லது இவ்வளோ இழந்துட்டான் அப்படின்றது பெருமைப்படுறதுக்கும் வாய்ப்பு இல்லை, சிறுமை அடையிறதுக்கும் வாய்ப்பு இல்லை, ஏளனம் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இல்லை. அதனால் நீங்கள் அதை பற்றிலாம் கேரும் பண்ணாதுங்க. இன்றைக்கி வாழ்க்கையை, இன்றைக்கி நாளை, இன்றைக்கி தினத்தை நம்ம வந்து எப்படி அழகாக மகிழ்ச்சியாக கொண்டாடுறோன்றது மட்டும் நினச்சிக்கங்க. இந்த இடத்துல உங்களுக்கு 2025ன்றது பொருளாதாரத்துக்கு எந்த விதமான பங்கும் இல்லாத தன்மையிலையும், உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மட்டும் கொஞ்சம் உங்கள் பக்கத்தில் இல்லாத தன்மையோ அல்லது இருந்தாலும் கொஞ்சம் சிடு சிடுன்னு சண்டை சச்சரவுகளோடு பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். இந்த இடத்துல அதை மட்டும் பார்த்துங்க, அது உங்களுக்கு போதும். ஏன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளில் விட்டு கொடுத்தவன் கெட்டு போகிறதில்லை. அதுபோல் ஊடலுக்கு பின் தான் கூடல் வரும். அது போல் தான் சின்ன சின்ன சண்டைகள் இருந்தால் தான் அந்த இணையத்துக்கான ஒரு அந்த இன்பத்துக்கான அர்த்தமும் தெரியும். அது ஒன்றுமே இல்லைனாக்கா வெறும் இனிப்பை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தோம்னாக்கா அந்த இனிப்போட சுவையே தெரியாது. அப்போ நடு நோட்டில் காரத்தை சாப்பிட்டிங்கன்னா தான் இந்த இனிப்புக்கு உண்டான அந்த சுவைன்றது தெரியும். அது போல் தான் வாழ்க்கைன்றது. அதிகபட்சம் எதையுமே பெருசாக நம்ம மனசில் போட்டுக்கவும் தேவையில்லை. எது நீங்கள் சுமக்காத எதையும் அடுத்தவங்க சுமக்க போகிறதில்ல, அடுத்தவங்க சுமக்காத எதையும் நீங்கள் சுமக்க போகிறதில்ல. அப்போ நீங்கள் படுற கஷ்டம்லாம் இன்னொருத்தன் படுற கஷ்டம் பட்ட கஷ்டம் தான். அப்படின்றப்ப இது ஒரு பெரிய மேட்டரும் கிடையாது. அப்படி தான் நம்ம லைஃப் எடுத்துகிட்டு போகணும் ஒழிய இந்த 2025ன்றது பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு ஹெல்த்தியான வெல்த்தியான பொசிஷனில் தான் இருக்க போகிறீங்க. அதனால் இந்த 2025 ஜென்ம சனியை பற்றி நீங்கள் கவலைப்படுறத பட்டிங்கனாக்கா அது உங்களுடைய லேசினஸில் அது ஒரு பார்ட் அப்படின்னு தான் நினச்சிக்கணும். இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு விடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயே date of birth, time of birth, place of birth பதிவிட்டு உங்களுடைய கேள்விகளையும் கேளுங்க. நான் அதில் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் உங்களுக்கான ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். கம்பெனிலேருந்து என்ன மாதிரியான நாம் சொல்கிறாங்களோ அதை நீங்கள் கீப் அப் பண்ணும் பட்சத்தில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை அனலைஸ் பண்ணி நீங்கள் கேட்ட என்ன கேள்விகள் கேட்டிருக்கீங்களோ அந்த கேள்விக்கான பதிலையும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.